அன்பு இன்று இன்றைய நித்தனை கேள்விகளும் இத்தனை கொதிப்பும் உன் மனதில் இருக்கும் அத்தனையும் நான் அறிவேன் என்பது உனக்கு தெரியும் அல்லவா அது எப்படி மகளே என் பிள்ளையை விட்டு நான் விலகுவேன் காப்பாற்றுங்கள் அம்மா என்று என்னை நோக்கி நீளும் கரங்களையும் வாரி தள்ளிவிட்டு செல்லுவேன் ஒரு கணத்து செல்வதற்கு அலட்சியப்படுத்துவதற்கும் நான் அர்த்த மனிதன் அல்ல உன்னை காப்பதற்கும் உன் ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதற்கும் உன் வாழ்க்கையில் நீ செயற்படுத்தி வாழ வைப்பதற்கும் அவகரிப்பவள் நான் உன்னை வலுப்படுத்தி வழி நடத்தவே நான் ஒன்று வந்துள்ளேன் நீ அறிந்தது இருக்கிறேன் ஆனால் எல்லா ஜென்மத்திலும் இதுவரை எதிர்த்து எல்லா ஜென்மங்களிலும் உன்னுடன் தான் நான் இருந்தேன் உனக்கான எல்லாமும் நான் தருவேன் கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய் அல்லவா இன்னும் கொஞ்ச காலம் என் மீது நம்பிக்கை வைத்து எனக்காக பொறுத்துக்கொள் குழந்தையின் உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னை தேடி நீ காட்டி அன்பானது தூய்மையானது என்று உணர்ந்தே வருவார்கள் உன் அன்பிற்காக ஏங்கி உன் அருமையை புரிந்து கொள்வார்கள் உன் அருகாமைக்காக காத்திருப்பார்கள் உன் ரனப்பட்ட மனதிற்கு மருந்தாக உனக்கு சுகம் பெற செய்வேன் என் வார்த்தைகளும் என் வேண்டுதல்களும் பெருமனே சொல்லிவிட்டு செல்வதல்ல உன் காயங்களை ஆற்றி உன் மனதில் பக்குவப்படுத்தும் உன்னை மட்டுமன்றி உன் வாழ்க்கையையும் செழிப்படுத்தும் மருந்தாகும் எனவே இந்த மருந்துகளை தவிர்க்காமல் நீ பெற்றுக்கொள் உன்னை தேடி உன் எல்லம் தேடி வருகிறது இதனால் நீ சுகப்பட போகிறாய் உன் மன கவலைகளும் ரணங்களும் மெல்ல ஆளும் உன் வாழ்க்கை குணமாகும் மகளே இப்பொழுது உள்ள மண்ணிலே கஷ்டங்களை பார்த்து மனம் மறுத்து போய் கண்ணீர் வற்றி இருக்கின்றாள் அதுவும் எனக்கு தெரியும் இவை அனைத்தையும் நான் மாற்றி தருவேன் இது உனக்காக அல்ல நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி மற்றும் அன்பிற்காகத்தான் நீ என் மேல் கொண்ட பக்தியானது இந்த உலகை விட பெரியது உன்னை என் பிள்ளை என்று சொல்லும் ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது நீ என் பிள்ளை உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பது என் பொறுப்பு நீ கவலையை மறந்த சந்தோஷமாக இரு நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும் எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் உன்னுடனே இருப்பேன் உன்னை காப்பாற்றுவதற்காக நான் உன் கூடவே இருக்கின்றேன் அதிர்ஷ்டம் நிச்சயம் உன் பக்கம் இருக்கிறது നിശ്ചയം നല്ലതേ നടക്കും ഓം ജയ് ബി ജയ് ജയ് ബരാഹി